அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ருசித்து வாழ்க, இஸ்தம்திஅ பி ஹயாத்திக் என்ற அரபி புத்தகத்துடைய தமிழாக்க பாடங்களை அதற்கு சொல்லியிருக்கக்கூடிய நபிவழியில் மக்களை எப்படி நாம கையாள்றது, மக்களோடு எப்படி நாம கலந்து பழகுறது. இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது இதுதான், மக்களோடு நம்ம எப்படி கலக்கிறது. நம்ம ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னோம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. பணம் சம்பாதிப்பதற்கு நிறைய வழிமுறைகள், அதுல மிக பெரும் பெரும் பண முதலைகள், மிக பெரும் தொழில் அதிபர்களா சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, மக்களை சம்பாதிப்பது கூட பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான வழி என்பதாக சொல்லப்பட்டு, நம்ம அதுக்காக இது கற்றுக்கொள்ளல. நாம கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நிறைய நபர்களுக்கு இன்னும் முழுசாக புரியாம இருக்குது. நபியுடைய வாழ்க்கையை இஸ்லாமிய சைக்காலஜி, மனோ தத்துவம் ரீதியாக, அதே போல நபியுடைய வாழ்க்கைய நபியவர்கள் மற்றோடு எப்படி கலந்து பழகுனாங்க, நபியவர்கள் சஹாபாக்களோடு எப்படி இருந்தாங்க என்பது போன்ற பல விஷயங்கள் இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்கே தெரியாம மறக்கடிக்கப்பட்டுருச்சு. அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படக்கூடியதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல நிறைய டாபிக் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ திறமைகள், நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள் நமக்குள்ள இருக்குது. ஆனா அதை நம்ம சரியாக பயன்படுத்துறது இல்லை. இந்த கிதாபுடைய ஆசிரியர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த பழக்க வழக்கங்களை, நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை, நல்ல விஷயங்களை, மற்றவர்களோடு பழகக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னு சொன்னா, மற்றவர்களால் ஏற்படக்கூடிய பலவிதமான தீமைகளை விட்டு நம்ம தூரமாக இருக்கலாம். முதல் விஷயம், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி மற்றவர்கள்ட்டிருந்து ஏற்படக்கூடிய அந்த தீமைகளை விட்டும் தூரமாக இருக்கலாம். அதே போல மற்றவர்களுக்கு நிறைய பலன்களையும் நாம கொடுக்கலாம், அவர்கள்ட்ட இருந்து நிறைய பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். மூணாவதாக சொல்றாரு, இந்த திறமைகள் மற்றவங்களோட பழகி மற்றவங்களுடைய மனதுக்குள்ள இடம் பிடித்து அவர்கள் செய்யக்கூடிய தீமைகளை கூட நம்ம என்ன செய்ய முடியும்னு சொன்னா கண்டிப்பாக அதை மாற்ற முடியும் என்பதாக இந்த கிதாபுடைய ஆசிரியர் முஹம்மது இப்னு அப்துர் ரஹ்மான் அல்அரீஃபி சொல்றாங்க. இதை சொல்லிட்டு ஒரு சம்பவம் சொல்றாரு. இந்த சம்பவத்தை தான் நம்ம ஆழமா புரியணும். ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் அது. அந்த சம்பவத்திற்கு அடுத்ததுதான் இந்த தலைப்பை நம்ம ஏன் கொண்டு வந்தோம், இந்த சம்பவத்தோடு நபி அவர்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும், நபியுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை முன்படுத்துறாங்க. பாருங்க, அலி இப்னு ஜஹம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கவிஞர் இருந்தார். ரொம்ப அழகாக இலக்கிய நயத்தோடு சூப்பரா அவர் என்ன செய்வார்னு சொன்னா கவிதைகளை படிப்பார். அதே போல அவருக்கு யாராவது அநியாயம் செய்யறாங்கன்னு சொன்னா அந்த அநியாயத்தை எதிர்க்கிறதுல அவர் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாரு. அவருக்கே உரிய பாணியில, கவிஞர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி பாணி இருக்கும், அது ஒரு விதண்டாவாதமாக யாரா இருந்தாலும் எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனோநிலை வரும். இதே மனோபாவம் இருக்கு இந்த அலி இப்னு ஜஹம் அவர்களுக்கும் இருந்தது. இவரோட வாழ்ந்த காலம் எந்த காலம்னு சொன்னா முத்தவக்கில்ன்ற ஒரு ஹலீஃபாவுடைய காலத்துல வாழ்ந்துரு. முத்தவக்கில்ன்ற ஒரு அரசர், அவருடைய காலத்துல இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். ரொம்ப மோசமான அரசரும் கூட. அந்த முத்தவக்கில் என்ன செய்வார்னு சொன்னா, அவர் ஏதாவது கட்டளை பிறப்பிச்சாருன்னு சொன்னா அந்த கட்டளையை கண்டிப்பாக அந்த கட்டளையை எல்லா மக்களும் நடைமுறைப்படுத்தி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசர். இந்த அரசருடைய காலத்துல இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். அப்படி வாழக்கூடிய நேரத்துல அந்த அரசர் வாழக்கூடிய பக்தாத் நாட்டிற்கு இவர் போறார். இவர் இருக்கக்கூடியது வேற இடம், அந்த அரசர் இருக்கிறது வேற இடம். அந்த இடத்தை நோக்கி யார் போறாருன்னு சொன்னா இந்த கவிஞர் அலி இப்னு ஜஹம்ன்றது அங்க போறார். அங்க போய் என்ன செய்யறாருன்னு சொன்னா மக்கள் எல்லாம் பாக்குறாரு. அப்ப மக்கள் சொல்றாங்க, நீங்க கவிஞராக இருக்கிறீங்க, கவிஞர்கள் இருக்கிறாங்களே அரசரை போய் கண்டிப்பா சந்திச்சாங்கன்னு சொன்னா கவிதையை அரசர் பாட சொல்லுவார். அந்த கவிதைகளுக்கு தக்க மாதிரி அரசரை பொறுத்தது நிறைய பொருட்களும் பொன்களும் கிடைக்கும் என்பதாக மக்கள் எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இவருக்கும் உள்ளத்துல ஒரு ஆசை வருது, சார் நாமளும் போவோம், போய் அரசர்கிட்ட ஒரு சில விஷயங்களை நம்ம பாடி பொருட்களையும் பொண்ணையும் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி போறார். அரசர் ரொம்ப மோசமான அரசர், இவரும் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான கவிஞரும் கூட. அதனால நேரடியா போய் அரசர் எல்லாரும் புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அரசருடைய சபை முழுக்க கவிஞர்களாக நிரம்பி இருக்கிறாங்க. அந்த நிரம்பி இருக்கக்கூடிய சமயத்துல இவர் உள்ள போறாரு. உள்ள போய் அரசர் சொல்றாரு, நீங்க கவிதை பாடுங்க. கவிதை அவர் இப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. அந்த கல் கல்வி ஃபி ஹிஃபாதிகலில் உத்தி. என்ன ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் நாய் எப்படி ஒரு பொருளை பாதுகாக்குமோ அந்த மாதிரி நீங்க பாதுகாக்கிறீங்க. ஒகத்தைசி, அதே போல ஆடு எப்படி தன்னுடைய மந்தையை பாதுகாக்குமோ, தன்னுடைய குட்டிகளை பாதுகாக்குமோ, அதே மாதிரி உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளை நீங்க பாதுகாத்துக்குவீங்க, உங்களுடைய அன்பையும் நீங்க பாதுகாத்து வச்சுக்குவீங்க, வெளியே யாருக்கும் தரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி நாயோட கம்பேர் பண்ணி பேசிட்டார். அது மட்டும் இல்லாம அடுத்தது கவிதைகள் படிக்கிறார். அந்த கத்தல்விலா அதிம்து கதல்வா மின் கிபாரி தலாயி கசீரி தனூபி. உங்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள்லாம் யாருக்கு போகும்னு சொன்னா, நீங்க எப்படின்னு சொன்னா, நீங்க எந்த மாதிரின்னு சொன்னா, நீங்க கிணத்துல உள்ள விடக்கூடிய ஒரு வாளி மாதிரி. இந்த வாளியுடைய தண்ணி பெரிய பெரிய பாத்திரங்கள் மட்டும் தான் நிரப்புமே தவிர சின்ன பாத்திரங்களை நிரப்பாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன அர்த்தம்னா, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய கருணை, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு தான் போய் சேர்றதே தவிர, அடிமக்கள், கடைசி தரப்பட்ட மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு போய் உங்களுடைய செல்வங்களோ உங்களுடைய கருணையோ உங்க புறத்துல இருந்து எந்த விதமான விஷயமும் சேராதுன்னு சொல்லி கவிதை துணியிலேயே அரசரை பத்தி இருக்கிற எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார்.
எப்படி இருக்கும் அந்த அரசவையில அரசர் இருக்கிறாரு, ரொம்ப மோசமான அரசரும் கூட, அவருக்கு முன்பாக கவிஞர் இந்த அலி இப்னு ஜஹம்ன்றவர் தனக்கே உரிய பாணியில போய் அப்படியே எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டார். சொல்லிட்டு நிக்கிறார். அரசவை எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னா அரசர் தன்னுடைய வாளை உருவிட்டு நிக்கிறார். இவர் கண்டிப்பா நம்ம கொலை செஞ்சிடலாம், நாயோட ஒப்பிட்டார். அதே போல கிணத்து வாளியோட, மண்ணோட, ஆட்டோட இப்படி எல்லாம் ஒப்பிட்டு பேசுறார். இதுக்கு முன்னாடி அரசரை புகழ்ந்த அத்தனை பேருமே எப்படி புகழ்ந்தாங்கன்னு சொன்னா சூரியனோடு சந்திரனோடு அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை எது எதெல்லாம் உயர்ந்ததாக இருக்குதோ அப்படிப்பட்ட மிக பெரும் பெரும் விஷயங்களோடு ஒப்பிட்டு பொண்ணும் பொருள் வாங்கிட்டு போனாங்க. ஆனா இவர் இப்படி இது பண்றாருன்னு சொல்லி அரசருக்கு கோபம், மந்திரிகளுக்கு கோபம், இருந்த சிப்பாய்களுக்கு கோபம், ஜல்லாத் அதாவது உயிரை வாங்கக்கூடியன்னு சொன்னா ஏதாவது தவறு செஞ்சா அரசருக்கு முன்னிலேயே படுக்க வச்சு தலையை வெட்டிடுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் எல்லாரும் வாளோட கத்தியோட எல்லாம் நின்று இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அரசருடைய உள்ளத்துல ஒண்ணு தோணுது, இவருக்கு வந்து அந்த கவிஞர்களுக்கே இருக்கக்கூடிய அந்த ஆணவம் ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்றத அரசர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சு என்ன செஞ்சாருன்னு சொன்னா உடனே தன்னுடைய மந்திரிகள் தன்னுடைய பணியாளர்கள்ட்ட சொல்றாங்க, இந்த அலி இப்னு ஜஹம் இருக்காரே ஒரு நல்ல விஷயத்த சொன்னாரு, எனவே இவருக்குன்னு சொல்லி ஒரு தனி மஹால் ஏற்படுத்துங்க, தனி ஒரு மிகப்பெரிய மாளிகையை கட்டுங்க, அந்த மாளிகையில எல்லா விதமான வசதிகள் இருக்கணும், அதுல எந்த வசதி இல்லைன்ற அளவுக்கே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நான் அவருக்கு செய்யணும்னு இருக்கிறேன். கிழக்கு மற்றும் மேற்குல இருந்து என்னென்ன பொருட்களா விளையுமோ, பழங்கள், காய்கறிகள், எது எதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப பிரபல்யமாக இருக்குதோ அத்தனை காய்கறிகளும் பழங்களும் அவருடைய மாளிகையில தினந்தோறும் கிடைக்கணும். அவர் வந்து எல்லா விதமான இன்பங்களையும் அவர் அனுபவிக்கணும்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம அவரை வந்து பல கவிஞர்கள் இப்பேற்பட்ட கவிதை இவர் சொன்னதுக்காக இவர் பல கவிஞர்கள் வந்து அவரை வந்து சந்திக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுக்கிறார். அரசரை இவர் ரொம்ப இகழ்ந்து அரசர் துன்படுற வகையில, அரசர் கோவப்படுற வகையில ஒரு கவிதையை சொன்னாரு. ஆனா அரசர் இவருக்கு தண்டனை கொடுக்காம இவருக்கு மிகப்பெரிய பரிசுகள்லாம் கொடுத்து அனுப்புறார். மிகப்பெரிய பரிசுகள்லாம் கொடுத்து மாளிகை, அதே போல எல்லா விதமான செல்வங்களை, கிட்டத்தட்ட அரசருக்கு நிகரான செல்வங்களை கொடுத்து அனுப்புறார். அரசருக்கு நிகரான செல்வங்களை கொடுத்து அந்த கவிஞரை அனுப்பியாச்சு. அந்த கவிஞர் அங்க இருக்கிறாரு. ஒரு சில மாதங்கள் போகுது. இந்த கிதாப்ல குறிப்பிட்டாங்க, 7 மாதங்களுக்கு பிறகு அரசருக்கு அந்த கவிஞருடைய ஞாபகம் வருது, அலி இப்னு ஜஹமுடைய ஞாபகம் வருது. சாலையில போகும்போது கேட்கிற, அலி இப்னு ஜஹம் என்னானாரு, அவர் நம்ம பார்க்கணுமே, அவர் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அலி இப்னு ஜஹமுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்படுது. அலி இப்னு ஜஹம் வராரு, வந்து அரசரை பாக்குறாரு. அரசர் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. நல்லா இருக்கிறேன். இப்ப சொன்னாரு, நீங்க ஏதாவது ஒரு கவிதை என்ன நினைச்சு பாடுங்களேன், எனக்காக கவிதைகளை பாடுமே. அது சொன்னதுமே இப்ப கவிதையை பாடுறாரு. என்ன கவிதைன்னு சொன்னா, உயூனுல் மஹாபை ருசாஃபதி வல் ஜிஸ்ர் ஜலப்னல் ஹவா மின் ஹைசு அத்ரி வலா அத்ரி.
அதாவது நைல் நதியை போல செல்வங்களை எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய அரசரே அப்படின்னு சொல்லி புகழ்ந்து ஒரு 4-5 லைனுக்கு கவிதை பாடுறாரு. இப்ப இதான் சம்பவம். இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு. இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு. இப்ப பாருங்க, இந்த முழு சம்பவத்தை வந்து நாம தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருத்தரை நாம எதிர்க்கிறோம்னு சொன்னா, ஒருத்தர் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் சரி ஆகணும்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி நாம நம்மளை சரி செய்யணும். நாம நம்மளை சரி செய்யாம மத்தவங்களை சரி செய்யணும்ன்ற அதே குறிக்கோளாக இருக்கும்போது அது மாதிரியான செல்வங்கள் யாரை நம்ம சரி செய்யணும்னு நினைக்கிறோமோ அதற்கான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படும் போது நாமும் அதே மாதிரி தவறு செய்ய ஆரம்பிச்சிடுறோம். ஒரு கவிஞர் நல்ல கவிஞரா இருந்தாரு, எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய கவிஞராக இருந்தாரு, மன்னரே எதிர்த்து கவிதை பாடினாரு, அவருக்கு செல்வங்கள் கொடுக்கப்பட்டது, படோடாபமான வாழ்க்கை கொடுக்கப்பட்டது. அந்த வாழ்க்கையினால் என்ன ஆயிட்டாருன்னு சொன்னா, ஒரு 7 மாசத்துல எந்த அரசரை இகழ்ந்து துன்புறுத்தி பேசினாரோ அந்த அரசரையே புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு மாறிட்டார். என்ன காரணம்? இன்னைக்கு நாம நிறைய பேர்த்த இஸ்லாம் செய்யணும்னு நினைக்கிறோம். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய மனைவியை, நம்முடைய குழந்தைகளை, நமக்கு நம்முடைய தாய் தந்தைய, நம்முடைய சகோதரர்களை, சகோதரிகளை, யார் யாரெல்லாம் உறவினர்களாக இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் நண்பர்களாக இருக்காங்களோ, எல்லாரையும் சரி செய்யணும். எல்லாத்துலயும் குறை இருக்குது, எல்லாத்துலயும் குறை இருக்குன்ற ஒரு மனோநிலை நம்ம எறியாம நமக்குள்ள வந்துருச்சு. சரி, அப்படி இருந்தா கூட அதை சரி செய்வதற்கு முன்னாடி நாம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்மை நாமே சரி செய்யணும். நம்மளை நாம சரி செய்யாம இதை எல்லாத்தையும் சரி செய்வது, இவர்களை சீர் செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்றது, ஒரு முடியாத ஒரு விஷயம். எங்க பெரிய ஹசரத் அவங்க சொல்லுவாங்க, பள்ளப்பட்டில் இருக்க அப்துல் ரஹீம் ரஷாதி ஹசரத் அவங்க அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு சீர்திருத்தவாதிகள் பெரும்பாலான நபர்களுக்கு என்ன ஒரு மனோநிலை வந்ததுன்னு சொன்னா, நான் ஒரு சீர்திருத்த மெஷின். எப்படி வந்து நெல் அரிசி மெஷின், நெல் மெஷின்லாம் இருக்குல்ல, அதுல வந்து நெல் மிஷின்ல நெல்லை போட்டோம்னு சொன்னா அது வெளியே வரும்போது அரிசியாக வரும். நெல் மிஷின்ல நெல்லை போட்டோம்னு சொன்னா அது பின்னாடியே வரும்போது அரிசியாக வரும். மாவு மிஷின்ல அரிசியை போட்டோம்னு சொன்னாக்கா மாவா வருது. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சீர்திருத்தவாதிகளுடைய உள்ளத்துல எல்லாம் என்ன ஒரு எண்ணம் வந்ததுன்னு சொன்னா, நான் ஒரு சீர்திருத்த மிஷின், என்கிட்ட ஒருத்தர் கெட்டவன் வரான் அப்படின்னு சொன்னா நான் ஒரு 10-15 நிமிஷம் பேசணும்னு சொன்னா அவன் அப்படியே மாறி போயிடணும். நான் ஏதாவது ஒரு குடிகாரன்ட்ட போய் பேசுறேன், ஒரு திருடன்ட்ட போய் பேசுறேன், இல்லையா ஏதாவது ஒரு பாவம் செய்யக்கூடிய நபர்கிட்ட நம்ம பேசுறேன், ஒரு சிகரெட் குடிக்கிறேன் அவன்கிட்ட போய் பேசுறேன், அல்லது யாராவது ஒரு தந்தை வந்து சொல்றார், என் பையன் இவ்வளவு சேட்டை பண்றாங்க, உங்கள்கிட்ட பேச வைக்கிறேன், ஒரு 10-15 நிமிஷம் பேச வைங்க, பேசுங்க, அவர் சரியாகட்டும். இப்படி எல்லாத்துக்குமே என்ன ஆகும், என்ன தோணுதுன்னு சொன்னா, ஒண்ணு நான் ஒரு சீர்திருத்த மெஷின் அப்படின்னு சொன்னா இன்னொரு ஒரு சீர்திருத்த மெஷின், இவங்கள்ட்ட அனுப்புனா சரியா, அவங்கள்ட்ட அனுப்புனா சரியாயிருவாங்க. இந்த மாதிரியான எண்ணம் இருக்குதே, உண்மையிலேயே நாம செய்யணும்னு நினைக்கிற சீர்திருத்த அந்த பணி இருக்குதே, உண்மையிலேயே அது சீர்திருத்தம் தராது.
முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, நாம நம்மளை சரி செய்யணுன்ற எண்ணத்தை உருவாக்கணும். நாம நம்மளை சரி செய்யணுன்ற எண்ணம் இல்லாம யார சரி செய்யணும்னு நினைச்சாலும் அந்த சரி செய்வதின் மூலமாக ஒரு முழுமையான சீர்திருத்தம் என்பது கண்டிப்பாக ஏற்படவே ஏற்படாது. இந்த பாருங்க, இந்த அரசர் ஒரு கெட்ட அரசர் தான், அவரை சீர்திருத்தணும்னு போய் அவரை சரி செய்யணும்னு போய் கடைசியா யார் மாறிட்டாருன்னு சொன்னா சரி செய்ய போனவரே பாவத்தை விழுந்துட்டார். அவரே ஒரு கெட்ட அரசரை புகழ்ற அளவுக்கு வந்துட்டார். என்ன காரணம்னு சொன்னா அவர் முதல்ல முழுமையாக பண்படலை. ஆனா இதற்கு அப்படியே நேர்மாற்றமாக பாருங்க, நபியுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழு உலகத்திலும் இது வரைக்கும் யாரும் இப்படி ஒருத்தர் இல்ல, தன்னுடைய 23 வருஷ காலத்துல நபி பட்டம் கொடுக்கப்பட்ட அந்த 23 வருட காலத்துல முழுக்க முழுக்க குஃப்ருஸ்தானா இருந்த அந்த நாட்டை, காபிர்கள் மட்டுமே இருந்த அந்த நாட்டை சிந்தனையால் அதே போல செயல்களால் எல்லா விதங்களாலும் முழுக்க முழுக்க கெட்டு போய் கிடந்த ஒரு சமுதாயத்தை வெறும் 23 வருஷத்துல இன்னைக்கு முழுக்க முழுக்க முஸ்லிமுடைய நாடாக மாத்திட்டார். ஒரு காஃபிர் கூட உள்ள போக முடியாது. அந்த அளவுக்கு நபியுடைய ஒரு மிகப்பெரிய வீரியமான செயல் இருந்திருக்குது, வீரியமான பணி நடந்திருக்குன்னு சொன்னா அந்த முஹம்மதுன்ற நபர் எப்படி இருந்திருப்பார், அந்த முஹம்மதுன்ற நபருடைய சிந்தனை எப்படி இருந்திருக்கும், அவருடைய அஹ்லாக், அவரை பார்த்து மக்கள் கவரப்படுறாங்க, ஈர்க்கப்படுறாங்கன்னு சொன்னா அவர்கிட்ட எந்த அளவுக்கான பண்பு இருக்கும். யாராவது ஒருத்தர் வேணும்னே தன்னுடைய கொள்கைக்காக செய்யறாரு அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். நம்மளை மயக்கி கொள்கைக்குள்ள கொண்டு வரணும்னு பாக்குறாரு, அவருடைய வேலாகத்துக்காக பாக்குறாரு, கண்டிப்பா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா எந்த சுய ஆதாய நோக்கமும் இல்லாம முழுக்க முழுக்க மக்கள் அல்லாஹோடு இணையணும், மக்கள் சொர்க்கத்துக்கு போகணும், மக்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுற அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தன்னுடைய இயற்கை சுபாவத்தையே மக்களை ஈர்க்கக்கூடிய சுபாவமாக தன்னுடைய இயற்கை தன்மையவே எல்லார்ட்டையுமே நல்ல பண்பாளராக நடக்கக்கூடிய அளவுக்கு நபியர்கள் தன்னை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதற்கு நிறைய சம்பவங்கள் இருக்குது பாருங்க. இன்னைக்கு பாருங்க, பல சீர்திருத்தவாதிகளா இருக்கட்டும், எல்லா நபர்களுமே வெளியே ஒரு வாழ்க்கை, உள்ள ஒரு வாழ்க்கை. வெளியே பார்த்தா அவர் ஆஹா ஓஹோ அவரை மாதிரி ஒரு ஆள் கிடையவே கிடையாதுங்க. வீட்டுக்கு வெளியே வந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு அவ்வளவு பேர் இருக்குது. இவராங்க, இவர் எல்லா மஜ்லிஸ்லயும் கூப்பிடலாங்க, முன்னாடி கூப்பிட்டு உட்கார வைக்கலாம், இவர் நிறைய ஒப்பந்தங்களுக்கு கூப்பிடலாம், இவருக்கு சாட்சி கையெழுத்து போட வைக்கலாம், என்னென்ன மேறு ரொம்ப உயர்தரமான பணிகள் இருக்குதோ அத்தனை பணிகளுக்கும் அவர் கூப்பிடப்படுது. இவர் ரொம்ப முக்கியமான ஆளுங்க, இவர் இல்லாம எப்படிங்க இந்த மாதிரியான காரியங்களை செய்ய முடியும், அவர் கூப்பிடுங்க. இப்படி எல்லா இடத்திலுமே வெளி உலக வாழ்க்கையில எல்லா இடத்திலும் முற்படுத்தப்படக்கூடிய பல மனிதனுடைய வீட்டு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, மனைவிட்டு போய் கேட்டா தெரியும். மனைவி சொல்லுவாங்க, இந்த மனுஷன் வீட்டுக்கு வராம இருக்கிறது நல்லதுங்க.
இந்த மனுஷன் வீட்டுக்கு வராம அவர் வெளியவே இருக்கிறது நல்லது. எத்தனையோ கணவன் மனைவி இருக்கிறாங்களே, பிரிஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். 20 வருஷம் 25 வருஷம் குழந்தைகள் எங்க இருக்கிறாங்க அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க 20 வருஷமா. கணவன் மனைவி என்ற அந்த ஒரு எந்த விதமான பந்த பாசம் எதுவுமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னா, நபியை பத்தி பேசக்கூடிய பல நபர்கள் கூட நபியுடைய இந்த வாழ்க்கையை நாம பின்பற்றது கிடையாது. நபியவர்களுடைய வாழ்க்கையை சுன்னத்தை பின்பற்றதுன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அர்த்தம் கொள்ளப்படுது. தயவு செஞ்சு இந்த கிளாஸ்லயாவது நம்ம புரிஞ்சு கொள்ளணும். சுன்னத்தை பின்பற்றுறதுன்னு சொன்னா நபியுடைய வெளி அடையாளங்களை பின்பற்றுவதற்கு பேர் சுன்னத் கிடையாது. நபியுடைய வெளிரங்க அடையாளங்களை பின்பற்றுவதற்கு பெயர் மட்டும் சுன்னத் கிடையாது. நபியுடைய அஹ்லாக்கு முதல்ல எடுத்துக்கணும், நபியுடைய சிந்தனைகளை முதல்ல எடுக்கணும். நபி அவர்கள் வெளி உலக வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க, மனைவியோடு எப்படி இருந்தாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, மனைவிமார்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வராங்க, நபி அவர்களை பார்க்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது நபி அவர்களை சந்திக்கிறதுக்காக வந்த உமர் ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு வெளியே நிக்கிறாங்க. ஒரே கூச்சலாக இருக்குது உள்ள, பெண்களுடைய கூச்சல், மனைவிமார்கள், நபியுடைய மனைவிமார்கள் கூச்சல் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க நினைச்சிட்டாங்க, வீட்டுக்குள்ள நபி இல்ல போல இருக்குது, பெண்கள் சப்தம் ரொம்ப ஜாஸ்தியா. நபி இருந்தாங்கன்னு சொன்னா என்ன இருக்கும்? ஏன்னா உமர் வீட்டுக்குள்ள இருந்தா எப்படிதான் இருக்கும். உமர் வீட்டுக்குள்ள இருந்தாருன்னு சொன்னா மனைவி இருக்கிறாங்களே, அவங்களுடைய மனைவி இருக்காங்களா, யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. இப்ப இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டார், சரி வீட்டுக்குள்ள யாரும் இல்ல போல இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைச்சு வந்துட்டார். அப்ப நபிசாசன் அடுத்த முறை சந்திக்கும் சொல்லி, நான் வீட்டுக்கு வந்திருந்தேன், உங்க வீட்டுல யாரும் இல்ல, நீங்க இல்ல போல இருக்குதே அப்படின்னு சொல்லி. இப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, நான் வீட்டுலதான் இருந்தேன். ஆச்சரியமா கேட்கிறார் உமர், என்ன சொல்றீங்க, வீட்டுக்குள்ளதான் இருந்தீங்களா? ஆமா. இல்ல கூச்சலாக இருந்ததே, ஒரு சப்தமாக இருந்ததே. நபி அவர்கள் சொன்னாங்க, நான் வீட்டுக்குள்ள இருந்தாலும் என்னுடைய மனைவிமார்கள் எப்பொழுதும் போலதான் இருப்பாங்க. இன்னைக்கு நம்முடைய நிலைமைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம வீட்டுக்குள்ள இருக்கும் போதும் வீட்டுல இல்லாத போதும் நம்முடைய மனைவிமார்கள், நம்முடைய குழந்தைகள் நிலைமை எப்படி இருக்குது? நபி அவர்கள் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களை ரொம்ப சிறந்தவர் யார் தெரியுமா? இது ரொம்ப ரொம்ப தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறதுனால நம்முடைய, ஏன்னா சீர்திருத்தம்ன்ற போது எனக்கும் சரி, இதை யார் கேட்கறாங்களோ அவங்களுக்கும் சரி, உண்மையிலே மனசுல சில விஷயங்கள் குத்ததான் செய்யும். நாம அதெல்லாம் கேட்டாதான் நம்ம சீர்திருத்த முடியும். இன்னைக்கு பாருங்க, உங்களை ரொம்ப சேர்ந்தவர் யாரு அப்படின்னு சொன்னா, யார் எல்லா நேரத்திலையும் முதல்ல தொழுகையில முதல் சஃப்ல நிக்கிறாரோ, யார் தஹஜ்ஜத் தொழுகைக்கு சரியா வராரோ, யார் எல்லா விதமான மக்களுக்கும் சதகா செய்யறாரோ, யார் நிறைய நற்காரியங்கள் செய்யறாரோ அப்படின்ற விஷயத்துல நபியர்கள் சுட்டி காட்டவே இல்லை.
இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். நபி அவர்கள் சுட்டி காட்டின மிக முக்கியமான விஷயம், உங்களை ரொம்ப சிறந்தவர் யார் தெரியுமா? உங்க பீவிக்கு யார் ரொம்ப சிறந்தவரோ அவர் தான் ரொம்ப சிறந்தவர், உங்களே ரொம்ப சிறந்தவர். உங்களுடைய மனைவிக்கு யார் ரொம்ப சிறந்தவராக இருக்கிறாரோ, ரொம்ப நல்லவராக இருக்கிறாரோ, அவர் தான் அசல்ல தன்னுடைய முழு வாழ்க்கையிலையும் சிறந்த. வெளி உலகத்துல நபியர்கள் அதை பத்தி பேசவே இல்லை, இங்க டாபிக்கே இல்லை. இல்லைங்க வெளியே என்னென்னமோ பேசுறோம் அதெல்லாம் இல்லை. வீட்டுக்குள்ள மனைவிக்கு அவர் கரெக்டா இருக்கிறாருன்னு சொன்னா அவர் கண்டிப்பா நல்லவராக தான் இருப்பார். அவர் வெளி உலக வாழ்க்கையில கரெக்டா தான் இருப்பார், நபியுடைய வார்த்தை. அதே போல இந்த அகல்ன்ற வார்த்தை இருக்குதே, வெறும் மனைவியை மட்டும் குறிக்காது, தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் குறிக்கும். தன்னுடைய அத்தாக்கு, தன்னுடைய அம்மாக்கு, தன்னுடைய உறவினர்களுக்கு, தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கு, அத்தனை பேத்துக்கும். முதல்ல குடும்பத்துக்கே சரியில்லை. இன்னைக்கு பாருங்க, நிறைய நபர்கள் குடும்பத்தை சரி செய்யாம வெளி உலக வாழ்க்கையை சரி செஞ்சிட்டு இருக்காங்க. குடும்பத்துடைய வாழ்க்கையை விட்டுட்டு குடும்பத்துல எதுவுமே செய்ய முடியல, குடும்பம் எப்படியோ போயிட்டு இருக்குது, குடும்பம் எந்தெந்த திசை நோக்கியோ போயிட்டு இருக்குது. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு வெளி உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை சரி செய்யறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆழமாக விளங்கணும், நபியருடைய வார்த்தை இருக்குது, யார் உங்களுடைய குடும்பத்தாருக்கு அல்லது உங்களுடைய மனைவிக்கு, ரெண்டு அர்த்தமுமே இங்க பொருந்தும். யார் இதற்கு சரியா இருக்கிறாரோ அவர் தான் வெளியுலக வாழ்க்கையில் சரியா இருப்பார். ஹைருக்கும் அஹ்லி, நான் இருக்கிறேனே உங்கள் அத்தனை பேர்த்திலையுமே நான் வந்து என்னுடைய குடும்பத்துக்கு ரொம்ப சிரமமா இருக்கேன் என்பதாக நபி அவர்கள் சொன்னது மட்டும் இல்ல, இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி மட்டும் விடல, நான் அப்படிதான் இருக்கிறேன்னு நபி அவர்கள் சொல்றாங்க. அதற்கு பிறகு பாருங்க, இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி அஸ்வத் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. ஆயிஷா அவர்களே, நபி அவர்கள் வீட்டுக்கு வந்தா என்ன செய்வாங்க? நபி அவர்கள் வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னா நபி அவருடைய வீட்டுக்குள்ள அமல்கள் எப்படி இருக்கும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய மனைவிமார்கள்ட்ட யாராவது வந்து நம்ம பக்கத்து வீட்டுலயோ இல்ல யாராச்சும் கேட்கறாங்கன்னு வைங்க, என்ன காருசாரியா இருக்கும் சொல்லுங்க? வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு சலாம் இருக்காதுங்க. வந்தோடனே அதை எடு இதை எடுன்னு சொல்லி ஒரு கோபமா இருப்பா, சாப்பிடாரு போய் படுத்துறோம். இன்னைக்கு காருசாரி இதா இருக்கும். ஆனா பாருங்க, நபியர்களை பத்தி நபியுடைய ரொம்ப ரொம்ப பாசத்திற்குரிய ஒரு மனைவி சொல்றாங்க, நபியர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா மனைவிமார்கள் எங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க, எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. உதவி செய்வதில் நபியர்கள் சளைக்க மாட்டாங்க. தொழுக நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா, நபியர்களுக்கு பாங்கு சப்தம் கேட்டுச்சுன்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு எந்த வேலைகள் இருந்தாலும் சரி அப்படியே விட்டுட்டு நபியர்கள் ஒது செஞ்சுட்டு தொழுகைக்காக போயிருவாங்க. இன்னொரு ரிவாயத்துல வருது, நபியர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா ஆட்டுல இருந்து பால் கறப்பாங்க, மாவு பிசைஞ்சே தருவாங்களாம். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா தன்னுடைய செருப்பை தானே தைத்ததாக கூட ரிவாயத்து இருக்குது. நீங்க நம்ம வீட்டுல நமக்குன்னு சொல்லி ஒரு வேலை வந்துருச்சு, நான் வந்து இவ்வளவு பெரிய ஆள், வீட்டுல வந்து நான் பெரிய ஆள், நான் இந்தந்த வேலைதான் செய்வேன், நபியோட பெரிய வேலையா பெரிய ஆளாயிட்டுமா நாம?
நபியர்கள் வீட்டுக்கு வந்து வீட்டுடைய வேலைகள் செய்யறாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடிய நாம எவ்வளவு வீட்டுக்காக நாம வேலை செய்யணும். வெளி உலகம் மட்டும்தான் நான் வேலை செய்வேன், நான் வீட்டுக்குள்ள வந்துன்னு சொன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டேன். என்னுடைய மனைவி இருக்கிறாளே, அவ வந்து சமையல்காரி, வீட்டுல இருக்கக்கூடிய துணியை துவைக்கக்கூடிய வண்ணாத்தி, அவர் பாத்ரூம் கழுவக்கூடிய அந்த சுத்தம் செய்யக்கூடிய நபர், வீட்டுல எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கிறதுக்காக, இதுக்குதான் மனைவியை தவிர இதை தாண்டி நான் எந்த ரோல், எனக்கு என்ன ரோல் இருக்கு வீட்டுலன்னு சொன்னா சாப்பிடுறது, தூங்குறது, இது தவிர வேற எந்த ரோலும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி நாம அப்படியே இதாயிட்டோம். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை சமுதாய பணிகள், எவ்வளவு பெரிய வஹியுடைய சுமை. இந்த ரஹீகுல் மக்தூம்ல கூட நபியவர்களுக்கு முதன் முதலாக நபீத்துவம் கொடுக்கப்பட்ட நேரத்துல, நபியவர்களுக்கு நபீத்துவம் கொடுக்கப்பட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல முறை தன்னையே மாய்த்து கொள்வதற்காக, தற்கொலை செய்து கொள்வதற்காக மலை உச்சியில போய் நின்றுக்கிறாங்க. தற்கொலை செய்து தன்னையே மாய்த்து கொள்ள, ஏன்னா அவ்வளவு பெரிய சுமை இது, அவ்வளவு பெரிய சுமை, அந்த சுமையை தாங்க முடியல. குர்ஆன் இறங்கிட்டு இருக்குது, இவ்வளவு பெரிய சுமையை நாம எப்படி செய்ய போறோம், இவ்வளவு பெரிய வேலை முழு சமுதாயத்துக்கும் மனித சமுதாயத்துக்கே அல்லாஹ் அறிமுகப்படுத்தக்கூடிய இவ்வளவு பெரிய வேலை என்ன செய்வேன்னு சொல்லி அந்த சுமையை உணர்ந்ததின் காரணமாக ஆரம்ப காலகட்டத்துல நிறைய முறை தன்னையே மாய்த்துக் கொள்வதற்காக போயிருக்கிறான். அப்படி போன நபிசாசம் அவங்க அவ்வளவு பெரிய வேலைக்கு மத்திய தன்னுடைய மனைவிக்கு பால் கறந்து தராங்க, தன்னுடைய மனைவிக்கு மாவு பிசைஞ்சு தராங்கன்னு சொன்னா இன்னைக்கு நபியை விட பெரிய வேலையில் நாம இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அதை பத்தி நபியுடைய மனைவி சொல்றாங்க. கடைசியாக பாருங்க, இந்த தலைப்போட இந்த இதுல இந்த டாபிக்குடைய கடைசியில சொல்றாங்க, கடைசியில ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றாங்க. ஹஸ்ரத் அபு லைலா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபு லைலா ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாருங்க, உலகத்துல எத்தனையோ இன்னைக்கு தலைவர்னா யார் யாரையோ ஒருத்தருக்கு பதவி கிடைச்சதுன்னா அவர் தலைவர், ஒருத்தர் ரொம்ப பிரபல்யமாகறாருன்னா ஒரு தலைவர். இன்னைக்கு பாருங்க, பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு, IPL நடந்துட்டு இருக்குது. இதுல யாரெல்லாம் தலைவருக்கான தகுதிகளே மறக்கடிக்கப்பட்டுருச்சு. ஒரு தலைவர்னு சொன்னா அவருக்கு என்ன தகுதிகள் இருக்கணும் அதெல்லாம் தேவையில்லை. ஏதாவது ஒரு துறையில அவர் தேர்ந்திருந்தானா அவர் தலைவர், அவர் தான் என்னுடைய ரோல் மாடல். ஒரு தலைவர்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபு லைலா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி உட்கார்ந்து இருக்கிறாரு. அவங்க உட்கார்ந்து இருக்கும் போது அந்த சஹாபி அறிவிக்கிறாரு, ஹசனோ ஹுசைனோ யாருன்னு தெரியல, அவங்களுடைய பேரன்ல யாரோ ஒருத்தர் தவழ்ந்துட்டே வரார். தவழ்ந்து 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 நபியுடைய மடி மேல வந்து உட்கார்ந்துட்டார். நபியோட விளையாண்டு இருக்கிறாங்க, நபி விளையாடுறாங்க, தன்னுடைய பேர குழந்தையோட விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி விளையாடுற நேரத்துல நான் பாக்குறேன், அந்த பேர குழந்தை ஹசனோ ஹுசைனோ யாரோ ஒருத்தர், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அங்க இருக்கிறாங்க, யார் இருக்காங்கன்னு தெரியல. ராவிக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்குது. அவர் வந்து சொல்றாரு, அந்த குழந்தை இருக்குது லேசாக பீஷா போக ஆரம்பிச்சிருச்சு.
நபி அவர்கள் மேல அந்த குழந்தை இருக்குது. அந்த குழந்தை பீஷா போக ஆரம்பிச்சிச்சு. பீஷா போக ஆரம்பிக்குது, நபி மேல போக ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பதட்டப்பட்டு வேகமா எந்திரிச்சு அந்த குழந்தையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நான் எந்திரிக்கிற நேரத்துல நபியர்கள் அமருங்க அமருங்க, அந்த குழந்தை நிம்மதியாக பீஷா போகட்டும். யார் மேலங்க? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல தன்னோட பேர குழந்தை பீஷா போக நபியர்கள் சொல்றாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, பீஷா போகட்டும். இப்ப உதாரணமா நாம இன்னைக்கு எங்கேயாவது இருக்கிறோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோம், குழந்தைய நமக்கு தராங்க, அந்த குழந்தை நம்ம மேல உட்கார்ந்துக்குது, பீஷா போயிட்டு இருக்குன்னு வைங்க. இப்ப நம்முடைய மனோநிலை என்ன யோசிச்சு பாருங்க. நினைச்சோம் குழந்தை காரணமா நமக்கு கிழமை நபியர்கள் சொல்றாங்க, அந்த குழந்தை தாராளமாக போகட்டும், அதற்கு பிறகு குழந்தையை கொடுத்து விளையாடுறாங்க அந்த குழந்தையோட, அதற்கு பிறகு தண்ணி ஊற்றி சுத்தம் செஞ்சாங்கன்னு சொல்லி ஹஸ்ரத் அபு லைலா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அபு லைலா சொல்றாங்க, இந்த சம்பவத்தை பார்த்து எனக்கு அவ்வளவு ஆச்சரியம் போச்சு, அவ்வளவு ஆச்சரியம் போச்சு. இவ்வளவு ஒரு மென்மையான குணமா, இந்த மென்மையின் காரணமாக தான் முழு உலகமும் அந்த அரபு சமுதாயமே நபியருடைய வார்த்தைக்கு இணங்கி இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மாதிரி அகலாக்கு எவ்வளவு பேசணும், எவ்வளவு சிந்தனைகளை கொட்டுறோம், அவ்வளவு பேசணும், எவ்வளவு பேசுறோம், அந்த மாற்றம் வரணும், இந்த மாற்றம், எவ்வளவு எவ்வளவு பேசுறோமே, நமக்குள்ள என்ன மாற்றம் நடந்திருக்கு, என்ன மாற்றம் நிகழ்த்திருக்கிறோம் நாம நமக்குள்ள. கடைசியாக ஒரு சின்ன விஷயம் சொல்றாங்க.